உலகில் வாழ்ந்த நல்ல கணவன் மனைவிமார்கள் சொர்க்கத்தில் ஒன்றாக இருப்பார்களா? அப்படியானால் உலகில் இரண்டு ஆண்களை திருமணம் முடித்த பெண் எந்த கணவனோடு சொர்க்கத்தில் இருப்பாள்? நிச்சயமாக நல்ல கணவன் மனைவிகள் சொர்க்கத்திலே ஒன்றாக இருப்பார்கள். இந்த கணவன் மனைவிகள் மட்டுமல்ல, அவர்களுடைய பிள்ளைகள், தாய் தகப்பன்கள், குடும்பத்தார்கள் எல்லோருமே நல்லவர்களாக இருந்தால் அவர்கள் அனைவருமே சொர்க்கத்திலே ஒன்றாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இதிலே சிலருடைய அந்தஸ்து குறைவாக இருந்தாலும் நல்லவர்கள் அந்தஸ்து குறைய அப்படி என்றாலும் அவர்களுடைய அந்தஸ்தை அதிகரித்து அல்லாஹு தாலா அவர்களோடு வாழ வைப்பான் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், ஜன்னாத்து அதுனின் எதுஹுலூனஹா, அந்த அதுன் என்ற சொர்க்கத்திலே அவர்கள் நுழைவார்கள். அவர்கள் மட்டுமல்ல, வமன் சலஹ மின் ஆபாயிஹிம், அவர்களுடைய பெற்றோர்களில் நல்லவர்களாக இருந்தவர்கள், அஸ்வாஜிஹிம், மனைவிமார்களில் நல்லவர்களாக இருந்தவர்கள், அதே போன்று வதுர்ரியாத்திஹிம், அவர்களுடைய பிள்ளைகளில் நல்லவர்களாக இருந்தவர்கள், இவர்கள் எல்லோருமே சொர்க்கத்திலே நுழைவார்கள் என்பதாக அந்த திருவசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இது சூரத்துர் ராதுடைய 23வது வசனமாகும். இது சம்பந்தமாக இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா தப்சீரிலே சொல்லியிருப்பதாக இது, அல்லாஹு தாலா ஒவ்வொருவரையும் அவர்களுடைய நேசத்துக்குரிய பெற்றோர்கள், குடும்பத்தார்கள், பிள்ளைகள் என்று யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் சொர்க்கத்துக்கு நுழைவதற்கு தகுதியானவர்களாக இருந்தால் அப்படியான எல்லோரையும் அல்லாஹு தாலா ஒன்றாக சேர்த்து வைப்பான். ஏன்? அப்பொழுதுதான் அவர்களுடைய மகிழ்ச்சிகள் அதிகமாகும், அவர்கள் கண் குளிர்ச்சி அடையும், நிம்மதியாக அவர்களுக்கு இருக்க முடியும். அது மட்டுமல்ல, அந்த அவ்வாறான நல்லவர்களிலே யாராவது அந்தஸ்து குறைந்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா அதிகரித்து கொடுப்பான். ஆனால் அந்த அந்தஸ்து கூடியவர்களுடைய அந்தஸ்தை குறைக்காமல் அந்தஸ்து குறைந்தவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா அதிகரித்து கொடுப்பான் என்பதாக அந்த வசனத்திலே இப்னு அல்லாஹு தாலா சொல்லியிருப்பதாக இப்னு கசீர் இமாம் அவர்கள் சொல்கின்றார்கள். இதே போன்று இன்னொரு ஆயத்தையும் ஆதாரமாக சொல்கின்றார்கள், வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பிஈமானின் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும். யாரு ஈமான் கொண்டு அவர்களை ஈமானோடு அவனுடைய பிச்சலங்கள் பின்பற்றி வாழ்வார்களேயானால் அவர்களை அவர்களோடு சேர்த்து விடுவோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எனவே அந்த அடிப்படையிலே இந்த உலகத்திலே வாழ்ந்த நல்ல கணவன் மனைவிமார்கள், அதே போன்று சாலிஹான பிள்ளைகள், தாய் தகப்பன்மார்கள், குடும்பத்தார்கள், இவர்கள் எல்லோரும் சொர்க்கத்திலே ஒன்றாக இருப்பார்கள் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக தெரிய வருகின்றது. அதாவது அவர்கள் சொர்க்கத்துக்கு நுழைய தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு தகுதியானவர்களாக இருந்தால் எல்லோரும் ஒன்றாக இருப்பார்கள்.